வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் VK Bhaskaran. நான் அரசு நடுநிலைப் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். எங்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் மூலமாக 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அடிப்படை பயிற்சிகள்லாம் வழங்கப்பட்டது. ஆனால் அதை நாங்கள் தொடர்ந்து செய்ய இயலாமல் போனது. வாகனங்களிலே அதிக தூரம் நாம் கடந்து போகும்போது முதுகு வலி ஏற்பட்டால் அப்போது மட்டும் மகராசனத்தை மட்டும் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஊரில் இருந்த 2 அன்பர்கள் இங்கே ஆழியாரிலே மெய்ஞான பயிற்சி வரை முடித்தவர்கள் இருவர் இருந்தார்கள். அவரிலே ஒருவர் அதிக மன அழுத்தத்தின் காரணமாக, குடும்ப சூழல் காரணமாக இங்கு வந்து சங்கல்பம் செய்து செய்து அவரை தன்னையும் தேற்றிக்கொண்டார், தன் குடும்ப உறுப்பினர்களையும் மாற்றிக்கொண்டார். மற்றொரு நண்பர், அவருக்கு போதை பழக்க வழக்கங்கள்லாம் இருந்தது. அதை முற்றிலுமாக இங்கு வந்து சங்கல்பம் செய்து மெய்ஞான பயிற்சியின் மூலமாக அதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டு அவர் மாமிசம், முட்டை இது போன்ற உணவு பழக்க வழக்கத்திலும் அவர் மாற்றிக்கொண்டார். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய இயற்பியல் பாடத்திலே நீங்கள் பயிற்சி முதுகலை பட்டம் பெற்றவர், நீங்கள் போய் மெய்ஞான பயிற்சி வரை பெற்றீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஜீவகாந்த பயிற்சியை நீங்கள் தான் நல்லா அருமையாக புரிஞ்சுக்குவீங்க, யூனிவர்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குவீங்க, இந்த மாதிரியெல்லாம் என்னை சொல்லி நல்லா ஆர்வம் ஊட்டினாங்க. அந்த அடிப்படையில் நான் இந்த பயிற்சிக்காக வந்தேன், அந்த எதிர்பார்ப்போடு வந்தேன். கடந்த ஆண்டு எங்கள் குடும்பத்தில் ஒரு குடும்ப உறுப்பினர் ஒருவருடைய இறப்பின் காரணமாக எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட மன அமைதி இன்மையினால் நாங்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் 3 பேர் இங்கு வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டோம். இது மிகுந்த அருமையாக இருந்தது. நான் பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கிறேன். பள்ளியினுடைய மெட்ரிக் பள்ளியிலே முதல்வராக இருந்திருக்கிறேன். பல பயிற்சிகள்லாம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் சொல்லி நம்ம அமைதியாக கண்ணை மூடியிருப்போம். அந்த வகுப்புக்கான ஆசிரியர் இங்கே இருப்பாங்க. நம்ம கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அந்த ஆசிரியர் சரியாக இருப்பார். இதெல்லாம் ஒரு அருமையான திட்டமிடல். அது மட்டுமல்ல, இதை ஒரு இறையருள் இங்கு வந்து இதை வழி நடத்துகிறது என்றால் அது மிக உண்மையானது. நமக்கு காலையில் எழுந்தவுடன் தேநீரிலிருந்து உடற்பயிற்சி, அடுத்தது மணிமண்டபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காலை உணவு எல்லாம் மிக அருமையான திட்டமிடலோடு நடைபெறுகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு, பேராசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு மிகவும் போற்றுதலுக்குரியது. அடுத்ததாக ISO சான்றிதழ் என்பது கடந்த சில ஆண்டுகளாகத்தான் வந்திருக்குது. ஆனால் நான் என்னுடைய நண்பர்களெல்லாம் ஆசிரியர்களெல்லாம் இதில் மனவளக்கலையிலே வேதாத்திரி மகரிஷி ஐயாவிடமே பயிற்சி பெற்றவர்களோடு நான் பழகியிருக்கிறேன். அந்த காலத்திலேயே சொல்லப்பட்ட நடைமுறைகள் இப்போதும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதற்கு பின்புதான் இந்த ISO என்ற அமைப்பே உருவானது. இந்த நிறுவனத்துக்கு ISO சான்று வழங்கியதனால் அந்த நிறுவனம்தான் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடுதல் மிக அருமையாக உள்ளது. ஆழியாருக்கு நான் இதுதான் முதல் முறையாக உள்ளே வந்திருக்கிறேன். சுற்றுலாவாக ஒரு முறை வந்திருக்கிறேன். ஆனால் அறிவு திருக்கோயிலுக்குள் இதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறேன். அடுத்து நமக்கெல்லாம் இந்த பயிற்சி பற்றி சில சந்தேகங்கள்லாம் வரும். இப்போ 40-50 ஆண்டுகளாக இந்த பயிற்சி நடைபெறுகிறது. நமக்கே தெரியாமல் அல்லது இங்கே இருக்கிற நிர்வாகத்துக்கே தெரியாமல் எத்தனையோ கண்டாக்டர் வந்து இந்த கண் பயிற்சி சரிதானா அப்படின்னு செக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு மருத்துவர் வந்து நிறையா மருத்துவ குறிப்புகள்லாம் சொன்னதை வந்து தவறுன்னு சொல்லி மெடிக்கல் கவுன்சில் போர்டு அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பி அவங்கள என்கொயரி வச்சாங்க. இப்போ இங்கே முதுகு தண்டுவடத்தை பயிற்சின்னு சொல்கிறாங்க. எத்தனை ஸ்பைனல் கார்டு டாக்டர்ஸ் வந்து தாங்க டாக்டர்னு சொல்லாமே இங்கே வந்து பயிற்சி எடுத்திருப்பாங்க. மூட்டு வலி இந்த மாதிரி நிறையா டாக்டர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஷோல்டர் பெயின் டாக்டர்கிட்ட போவோம். இது எல்லாம் 40 ஆண்டு காலமாக எந்த ஒரு குறையோ எதுவும் சொல்லாமல் இருக்குது என்றால் இது மிக மிக அருமையான ஒரு பயிற்சி. நான் கரூரில் ஒரு வழக்கறிஞர் வந்து ஜீவகாருண்யம் அருட்பெருஞ்சோதி அவர்களுடைய இதில் மிக ஈடுபாடு உடையவர். அவர் ஒரு புத்தகத்தை கொடுத்து என்னிடம் திருவருட்பா புத்தகத்தை கொடுத்து, இதில் நீங்கள் ஃபிசிக்ஸ் ஆசிரியர், இதில் அணுவை பற்றியெல்லாம் மிக நுணுக்கமாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் சொன்னார். நான் அந்த செய்யுள்களெல்லாம் படித்து அதை சீர்பிரித்து படித்து அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை நம்மளால் புரிந்து கொள்ள முடியல. அந்த வார்த்தைகளுக்கு வந்து முழுமையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியல. அதையெல்லாம் இங்கிருந்த வீடியோவில் அருட்பெருஞ்சோதியினுடைய கருணையினால் அது வேதாத்திரி மகரிஷியின் மூலமாக நமக்கு நிறைய தகவல்கள் எடுத்து சொல்லப்பட்டுள்ளது என்பதை நாம் இன்று அறிந்து கொண்டோம் இந்த பயிற்சியின் மூலமாக. அதனால இந்த பயிற்சியின் மூலமாக நம் பல உண்மைகளை, அண்டம் என்றால் என்ன, அணு என்றால் என்ன, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. உணவு கூடத்திலே அணுவிற்குள் அண்டத்தை அடக்கலாம் என்று ஒரு வரி இருக்குது. ஒரு வேதாத்திரியோடைய ஒரு இதை வந்து போர்டாக வச்சுருக்காங்க. ஆனால் அதை நம்ம புரிஞ்சு பார்த்தோம்னா தான் அது அண்டம்னா என்ன, அணுன்னா என்ன, அணுவோடைய அளவெல்லாம் வந்து நம்ம கணக்கிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே அடக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர முடிகிறது. இந்த பயிற்சி மிக மிக அருமையான ஒரு பயிற்சி. தொடர்ந்து இந்த பயிற்சியினை நாம் செய்து நாம் உடல் நலம் மனநலம் பெற்று வாழ வேண்டும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் அருள் பெற்று நாம் இன்புற்று வாழ்வோம் என்று கூறி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.